ஐயா, இப்போ பக்கவாதம் வந்தவங்களுக்கு அல்மா சித்த மருத்துவமனையில் எதன் மூலமாக வந்து தீர்வளிக்கிறீங்க ஐயா?
பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக பக்கவாதம் வந்துவிட்டது என்று தெரிந்தால் உடனடியாக அரசாங்கத்தினுடைய மாவட்ட தலைமை மருத்துவமனையை அணுகுங்கள். ஒரு ஆறு மணி நேரத்திற்குள்ளாக அங்கே போய்விட்டால் உங்களுடைய பக்கவாதத்தை ஒரு ஊசியின் மூலமாக சரி செய்து விடுவார்கள். அதன் பிறகு பக்கவாதம் சரியாகவில்லை, நீங்கள் வேறு எங்கெங்கோ போய்விட்டு பக்கவாதம் சரியாகவில்லை என்று நினைத்தால் ஒவ்வொரு அமாவாசை என்றும் இலவம்பாடியில் பக்கவாதத்திற்கென்று சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அங்கே வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் பக்கவாதத்தின் தன்மையை பார்த்துவிட்டு எத்தனை நாட்களில் குணமாக்க முடியும், எவ்வளவு குணமாக்க முடியும் அல்லது குணமாக்க முடியாது என்பதையெல்லாம் நாங்கள் தெளிவாக தெரிவித்து விடுவோம். இலவம்பாடிக்கு வாருங்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள்.